அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ இன்றைக்கி என்ன தலைப்பில் பார்க்குறோம்னா, ஆண்மனை, பெண்மனை, பாம்பு மனைன்ற ஒரு மூணு விதமான மனைன்னு சொல்கிறாங்க. இது இந்த பேர்கள் எல்லாம் வழக்கத்துக்கு வந்த சொற்கள் தானே தவிர வாஸ்துவில் இந்த வேடைங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஆண்மனை, பெண்மனை, பாம்பு மனைன்ற ஒரு வேடை கிடையாது. இது வந்து வழக்கத்தில் வந்த ஒரு சொல்லு. அதில் வந்து இந்த ரெண்டு மனையும் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. பாம்பு மனைன்றது ஒரு வாஸ்து குறைபாடு உள்ள மனை. மூணாவது பார்க்குற பாம்பு மனை மட்டும்தான் வாஸ்து குறைபாடு உள்ள மனை. மற்ற ரெண்டு மனையும் வந்து பக்கா வாஸ்துக்கு உண்டான மனை. ஆனால் பேர் வந்து அந்த மனையோட ஷேப்பால் வந்து அவங்க வழக்கத்தில் வந்து ஆண்மனை பெண்மனை அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் வந்து வந்துருச்சு. சரி வாங்க, அந்த வீடியோ அந்த சைட்டோட அமைப்பு எப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெண்மனை. பெண்மனைன்றது வேறு ஒன்றும் இல்லைங்க, தென்வடல் அதிகமாக இருக்கும், கிழமேல் கம்மியாக இருக்கும். புரியுதுங்களா? அதெல்லாம் பெண்மனை. பார்த்தீங்கன்னா இது 60 இருக்குது, இது 40 இருக்குது பாருங்கள். இது வந்து பெண்மனை. சைட்டெல்லாம் ஸ்கொயராக இருக்கும், பூதகணங்கள்லாம் கரெக்டாக செட் ஆகிருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் வந்து பெண்மனைன்றது இந்த பெண்மனையில் இருந்தால் பெண்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. அப்படி வாய்ப்பே கிடையாது. வாஸ்துவே வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமமாக பிரித்து கொடுத்துருக்கிறதாங்க. ஏன்னு கேளுங்க, இந்த ரெண்டு குவாடரண்ட்டும் ஈசானியமும் குபேர மூலையும் ஆணுக்கு சொந்தமானது, வாயுவும் அக்னியும் பெண்களுக்கு சொந்தமானது. புரியுதுங்களா? அதனால் சரிசமமாக சிவசக்தி யோகன்ற மாதிரி ஒரு மனையில் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி நிகர் சமானம்தான். கடவுள் வந்து அப்படி தான் வச்சிருக்கிறாரு மனைன்றது. வீட்டுக்கு வந்து இல்லாள் அப்படின்னு சொன்னாலுமே அதில் வந்து பகுதியை வந்து ஆணுக்கு கொடுத்துருக்கிறாரு, பகுதியை வந்து பெண்ணுக்கு கொடுத்துருக்கிறாரு. பிரபஞ்சமே அப்படி தான். அதனால் வந்து இதில் என்னன்னா நீள அகல வேறுபாடில் மட்டும்தான் வந்து இந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு அதிகமாக இருக்கும், கிழமேல் வந்து கம்மியாக இருக்கும். இது வந்து பெண்மனை. அதுக்கு அடுத்தபடியாக இது ஆண்மனை. இதில் என்னென்னா தெற்கு வடக்கு அது கம்மியாக இருக்குது, கிழமேல் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் இது ஆண்மனை.
இதில் ஆண்களோட ஆதிக்கம்னு சொல்ல முடியாது. ஒரு சைட்டில் வந்து ஒரு மனையில் வந்து ஆண் பெண் சரிநிகர் சமானம் தான். இந்த ஆண்மனை பெண்மனைன்றது நீள அகலத்தை பொறுத்தவரை வழக்கு சொல் தான். அதுதான் கரெக்டான வார்த்தை. என்னென்னா இதுதான் வழக்கு சொல். அதனால் வந்து இந்த ரெண்டு சைட்டுமே உங்களுக்கு எந்த குறைபாடும் இல்லாத பக்கா வாஸ்துவான சைட்டு. நமக்கு ஆண்மனை வந்துருச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க, நமக்கு பெண்மனை வந்துருச்சேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த ரெண்டு மனை வந்தால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது பார்க்க போகிற பாம்பு மனை வந்தால் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். அது என்னன்றது பார்த்துடலாம் வாங்க. இதுதான் பாம்பு மனைன்னு சொல்லுவாங்க. நான் எப்போவுமே என்ன சொல்லியிருக்கிறேன், ஒரு டிராயிங்னா ஸ்கொயராக இருக்கணும், ரெக்டாங்கிள் இல்லைன்னா ரெக்டாங்கிளாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஸ்கொயர் தான். வாஸ்துவில் வந்து நீங்கள் எப்போவுமே நம்பர் 1 சைட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக ஸ்கொயர் தான். ஏன்னா நீளம் அகலமும் ஒரே அளவுள்ள ஸ்கொயர் சைட் தான் ஃபஸ்ட்டு பக்கா வாஸ்து. செகண்ட் வந்து அந்த ரேஷியோ 60க்கு 40, 1:2 அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரேஷியோவில் இருக்கிற மனை வந்து ஓகே, அதுவும் வந்து கிட்டத்தட்ட குட், பேடுன்னு சொல்ல முடியாது, வெரி குட்டு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சைட்டு. அது அந்த அந்த ரேஷியோவில் இல்லாமல் இந்த டிராயிங் பார்க்கத்திங்கன்னா அகலம் ஒரு 30 அடி கொடுத்துருக்குறாங்களா, லென்த்து எவ்வளோ போகுதுங்க, 150. இந்த அளவை விட எத்தனை அளவு பெருசு, நாமும் 12, ஐமு 5, 5 மடங்கு ஏறிக்குது. இன்னும் கூடவும் இருக்கும். இதெல்லாம் கிருஷ்ணகிரி ஏரியாவான்னு நினைக்கிறேன். அது மாதிரி ஒரு இடத்துல தான் வந்து பார்த்த மாதிரி கேள்விப்பட்டது. இந்த வீதியிலிருந்து அடுத்த வீதி வரைக்கும் போகும். எப்படிங்க அதை மாதிரி இருக்கிற சைட்டில் வந்து இப்போ ஒரு பூதகணங்களை வந்து நீங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னா பூதகண இது நவகிரகங்கள் பூதகணங்கள் எல்லாம் ஒன்று தான். நவகிரகங்களும் வந்து உங்களுக்கு ஸ்கொயரில் தான் அடக்கமாகும், பூதகணங்களும் வந்து ஸ்கொயரில் தான் அடக்கமாகும். ரெக்டாங்கிளில் கொஞ்சம் எலாபரேட் ஆகி அதை வந்து ரெக்டிஃபை ஆகும். எலாஸ்டிக் மாதிரி ரொம்ப இழுத்தோம்னா என்ன ஆகும், பூதகணங்களுடைய பிளேஸ் வந்து கரெக்டாக செட் ஆகாது. இந்த சைட்டுடைய அகலம் வந்து 30, மிஞ்சி போனால் ஒரு 50 அடியில் வந்து இதனுடைய ஒரிஜினாலிட்டி அடங்கி போயிடும். புரியுதுங்களா? மீதி இருக்கிறதெல்லாம் இதை மாதிரி வந்து லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா, இழுத்த மாதிரி ரயில் போட்டி மாதிரி இன்னும் இருக்குது. இதெல்லாம் கம்மி, 150. சில சைட்லாம் வந்து இங்கே 30க்கு 300 அடிகள்லாம் இருக்கிற சைட்லாம் இருக்குது. அப்படியே வருசலாக கட்டி விட்ருப்பாங்க. இது மாதிரி சைட்டு எப்படின்னா வாடகை கட்டி விடுவாங்க, அவங்களுக்கு மேட்ச் ஆகும். அதையை விட்டு போட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கிங் வச்சு போர்ட்டிக்கோ போட்டு இந்த இடத்துல அக்னி மூலையில் வந்து கிச்சன் வச்சு இந்த இடத்துல நீங்கள் பெட்ரூம் வச்சு இந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் பில்டிங் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஸ்துவே வேலை செய்யாது.
வாஸ்து என்ன செய்யாதுங்க, வேலையே செய்யாது. அப்படியே நியூட்ரலாக இருக்கும், ஒரு மாதிரி மந்தகதியாயிரும். பாம்புன்றது எப்படிங்க, பாம்பு மனையில் பாம்பு தான் இருக்கும், மனுஷன் இருக்க முடியுமா? அதனால தான் இதனுடைய ஷேப்பும் வந்து லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா. அதனால தான் இந்த சைட்டுக்கு பேர் இது வழக்கு சொல்லுதான். இதுவும் வந்து வாஸ்துவில் வந்து பாம்பு மனைன்ற வேர்டிங்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதே மாதிரி ஆண்மனை பெண்மனையும் அப்படியே இல்லை. இது வழக்கு சொல்லு. இது வந்து கொஞ்சம் பார்க்க வேண்டிய விஷயம். பாம்பு மனை வந்து நீங்கள் வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா 60க்கு 40 அந்த ரேஷியோவில் தான் உங்களுக்கு இருக்கணும். ஓவர் லென்த் எலாஸ்டிக் மாதிரி இழுத்துட்டு போக போக உங்களுக்கு வந்து வாஸ்து அடிபட்டு போயிடும். பூதகணங்கள்லாம் வந்து அந்த கட்டத்துக்குள்ளார தான் அடங்கும். கட்டத்துக்குள்ளாரையும் அந்த செவ்வகத்துக்குள்ளார மட்டும்தான் ஆகும். செவ்வகத்துக்குன்னு ஒரு ரேஷியோ இருக்குது, கட்டத்துக்குன்னு ஒரு ரேஷியோ இருக்குது. அந்த ரெண்டுக்குள்ளார தான் வந்து கண்டிப்பாக அடங்கும். அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து 30க்கு 300, 30க்கு 400ன்னு ஒரு சைட்டு வாங்கி அதுக்குள்ளார நீங்கள் பில்டிங் கட்டினீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது வந்து வாஸ்து வந்து தவறாயிரும். அதுக்கு தான் இது ஒரு எடுத்துக்காட்டு டிராயிங் போட்டிருக்கிறேன். இந்த மனை வந்து சுபிட்சத்தை பெருசாக கொடுக்காது, அவ்வளோதான். மற்றபடி இன்னொரு சப்ஜெக்ட் ஒன்று இருக்குது, அலிமனைன்னு, அது நம்ம சேனல்லே இருக்குது. அதுதான் வந்து திருத்தவே முடியாத சப்ஜெக்ட். அந்த கண்டக்ட் நான் லோட் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் அதில் போய் பாருங்கள். ஒருத்தவங்களுக்கு வந்து அலிமனைன்னு ஒரு சப்ஜெக்ட் அமைஞ்சிருச்சுன்னா, அந்த மனை அமைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் வந்து வீடு கட்டி அந்த வீட்டில் நிம்மதியாக குடியிருக்க முடியாது. அந்த வீடியோ நமக்கு சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். சரிங்களா நேயர்களே, இந்த சேனலை பற்றின இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.